வணக்கம், உங்கள் விக்கிராஜ். சவுக்கு சங்கர் கைது. இந்த பரபரப்பா போற இந்த சூழ்நிலையில, அதுவும் குறிப்பா சொல்ல போனா என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபேஸ்புக்கும் சரி, இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்பும் சரி எடுத்து பார்த்தாலே இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒளிபரப்பாயின்னு இருக்கு. அதுல ரொம்பவே பிரபலமான மீடியாக்கள்லயே, அதாவது குறிப்பா சொல்ல போனா அந்த யூடியூப்லயே அதிகமான சப்ஸ்கிரைபர் குறைந்த நாட்கள்ல கொண்டு வந்தவர் தான், அதிகமான பார்வையாளர்களும் கொண்டவர் தான் சவுக்கு சங்கர். இவரை பத்தி குறிப்பா சொல்ல போனா டிவிஏசி, அதாவது department of vigilance and anti கரப்ஷன்ல work பண்ணிட்டு இருந்தாரு. இவரோட முந்தைய காலத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதே குறிப்பா சொல்ல போனா அங்க இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் பேசின சில ஆடியோ வந்து லீக் பண்ணதுனால இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி அங்கிருந்து குவிட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் போக இருக்க இவர் என்ன பண்ணியிருந்தாரு பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து வெப்சைட் ஒன்று ஓபன் பண்ணாரு. நெக்ஸ்ட் வந்து இவர் தனியா ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி எங்கெங்க தவறு நடக்குதோ அப்படின்ற மாதிரி எல்லாரையுமே சாடி சாடி பேசிட்டு வந்திருந்தாரு. குறிப்பா சொல்ல போனா தேனி மாவட்டத்துல கூட போலீஸாருக்கும் இவருக்கும் ஒரு எப்படி சொல்றது, எப்பா என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. கீரியும் பாம்பு மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் போலீஸாருக்கும் இவருக்கும் இடையே பயங்கரமான எப்படி சொல்றது வாக்குவாதம்ன்றத மாதிரியே நடந்துட்டு இருக்கு. அதாவது குறிப்பா சொல்ல போனா கடந்த வருடத்துக்கு முன்பதாகவே இவர் தேனி மாவட்டத்துல வந்து கஞ்சா கேஸ்னால வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. நெக்ஸ்ட் வந்து உமன் போலீஸ வந்து இவர் தவறா பேசினதுனால கைது செய்யப்பட்டிருந்தாரு. நெக்ஸ்ட் வந்து இவர் மேல நிறைய கேஸ் 29 வழக்குகள்லாம் போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இவருடைய சேனல் வாயிலாகவே இவரு நிறைய பேசியிருந்தாரு. ஆனா இப்போ இவர் மேல ஒரு புதியதாக ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பத்தி இவரு ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு ப்ரொடியூசர், அந்த ப்ரொடியூசர் பேர் இவரு வெளியே சொல்லல. அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு படத்தை வந்து வெளியிடுறாரு. அந்த படத்தை வந்து இவர் வந்து ட்ரக் மணி, அதாவது போதைப் பொருள் வித்ததுனால இவர் வந்து அந்த பணத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து நிறைய சேமிச்சு வச்சிருக்காரு. அந்த பணத்தை வந்து ஒரு படத்திற்காக ப்ரொடியூஸ் பண்றாரு. இதை வந்து இவர் வந்து வெளிரங்கமா இவருடைய வீடியோல வந்து பதிவிட்டிருக்காரு. இந்த வீடியோனால ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, அந்த வீடியோவை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கிட்ட வந்து இவர் சொன்னதாகவும், அதுக்கு சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, வீடியோவை அழிக்கணும்னா நீங்க எனக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த கேஸ் வந்து ஜூன் மாசம் 27ஆம் தேதி இவர் மேல பதியப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இவர் நிறைய முறை அவருடைய சேனல் வாயிலாக இவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு பப்பு, அந்த பப்பு பத்தி அவருடைய சேனல்லே போட்டிருக்காரு. அந்த பப்புல வந்து சில காரியம் நடக்குது அப்படின்ற மாதிரி இவரு இவருடைய சேனல்ல பதிவிட்டு இருந்தது ரொம்பவே எல்லாராலையும் பார்க்கப்பட்டது. என்னதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பார்வையாளர்கள் எல்லாருமே இவருக்கு ஆதரவாகவும் இருந்தாங்க, இவருக்கு எதிராகவும் நிறைய பேர் இருந்தாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம டிவிகே தலைவர் விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவரை பத்தி சில வார்த்தைகள் எல்லாமே அவருக்கு சார்பாகவும் பேசியிருந்தாரு, சிலது எதிர்மறையாகவும் இவர் பேசியிருந்தாரு. நடக்கிற நம்மளுடைய அரசியல் சூழ்நிலையில எந்த கட்சி இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த அரசியலை புட்டு புட்டு வைப்பாரு ஒவ்வொரு நாளும். அந்த அளவுக்கு ரொம்பவே சாடி சாடி பயங்கரமான முறையில எல்லாருக்கும் ஒரு நிக் நேம் வச்சு பேசியிருந்தாரு. அதெல்லாம் சொல்ல போனா சவுக்கு சங்கர் மேல நிறைய பேரு என்னடா அவர் இந்த மாதிரி பேசுறாரு, இந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல யார்தான் இருந்தாலும் அப்படின்ற மாதிரி நிறைய பேரு அவருடைய கமெண்ட் பாக்ஸ்லயே கமெண்ட் பண்ணியிருந்தாலும் அவர் வந்து அதெல்லாம் பார்க்காமலே நிறைய வாட்டி நிறைய முறை பேசியிருந்தாரு. இதனால என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா போலீசாரால வழக்கும் தொடுக்கப்பட்டு இவர் வீட்டுக்கு வந்து வெளியில வந்து நின்று காத்துட்டு இருக்காங்க. அதாவது 6-7 ஹவர்ஸ் கிட்ட போலீசார்கள் எல்லாருமே வந்து காத்துட்டு இருக்காங்க இவரை கைது செய்திருக்காங்க. இன்ஸ்பெக்டரும் நெக்ஸ்ட் ஏசியும் வந்திருக்காங்க, வந்து இவர்கிட்ட பேசுறாங்க. ஆனா இவர் கதவை திறக்கவே இல்லை. நெக்ஸ்ட் இவர் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, என்னுடைய லாயர் அதாவது அட்வொகேட் வந்தா மட்டும் தான் நான் வெளியே வருவேன் அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் வெளிரங்கமா சொல்லிட்டாரு. அதனால கதவை திறக்கவே இல்லை. 7 ஹவர்ஸ் கிட்ட போலீசார் வெயிட் பண்றாங்க, இவருடைய லாயர் கிட்ட பேசுறாங்க. அங்கேயும் சவுக்கு சங்கர் கிட்ட இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை, வெளியும் வரல. உடனே அவங்க ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்றாங்க. ஃபயர் டிபார்ட்மெண்ட் அங்க இருந்து 13 ஃப்ளோர் கிட்ட இருக்கும் அந்த மாடி டிபார்ட்மெண்ட் மேல ஃபயர் டிபார்ட்மெண்ட் ஏறுறாங்க. ஏறி எங்கெங்கெல்லாம் திறக்கிற மாதிரி எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி வெளியில இருந்து ஏறி பாக்குறாங்க. நெக்ஸ்ட் எங்கேயுமே கேப் இல்லை அப்படின்றதுனால டோர் உடைச்சி அவர் உள்ளார போய் கைது செய்யறாங்க. அவர்கிட்ட கேட்டதுக்கு இது வந்து பொய் வழக்கு அப்படின்ற மாதிரி இவரே அவரோட வாயிலாக பேசுறாரு. இருந்தாலும் போலீசார் அவங்க கிட்ட இருந்த என்ன வருதோ அதை தான் அவங்க உபேத ஆர்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்டர் மூலியமாவே அவங்க வந்து அவர் கைது செய்து கொண்டு போறாங்க. இதெல்லாம் போக இருக்க சவுக்கு சங்கருக்கு ஆதரவா இப்ப பாஜகவும் சரி ஏடிஎம்கவும் சரி நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா சில பேர் சவுக்கு சங்கர் பண்ணது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுறாங்க. ஆனா இதுல என்ன உண்மை அப்படின்றது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அங்க நடக்கிற உண்மையை இவரே வந்து வெளியில வந்து பேசினாதான். இப்போ இவருடைய சேனல்ல ஒரு 3 நாளா வீடியோவும் வர்றது கிடையாது. இவருடைய சேனல்ல வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சவுக்கு சங்கர் பேசின வார்த்தைகள் எல்லாருமே இவரு சொல்றது உண்மையானதா இல்ல இவருக்கு நடக்கிறது எல்லாமே என்னப்பா இது இப்படி பண்றாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத உண்மையில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.